பல 100 நாள் ஓடும் போலுக்கு அப்படின்னு 100 நாள் ஓடிட்டுனா எல்லா கிராமத்து மக்களையும் நான் நேரில் சந்திக்கப்பா அப்படின்னு சொன்னாரு. பூசத்தரனே ஏற்கனவே அண்ணன் பிரசன்ட் என்ன சொன்னாங்கன்னா 50 நாள் 25 நாளையிலே சொன்னாரு வாங்கப்பா அப்படின்னாங்க. அப்புறம் 50 நாளையில சொன்னாங்க, வர முடியல. 75 நாளையில வர சொன்னாங்க, வரல. இல்லன்னு அண்ணன் 100வது நாளுக்கு வந்து வெற்றி விழாவுக்கு வராங்க. அந்த வெற்றி விழாவுக்கு வரும்போது மருதம்புத்தூர்ல உள்ள ஆட்களை
வந்து கடல்லாம் அடைச்சிட்டு சந்தோஷம் இருந்தா இந்த சாமானியம் படம் 100வது நாளைக்கு ஒரு ஷோ ஃபுல்லா நான் டிக்கெட் எடுத்துக்கிறேன், என் மக்கள் உட்காந்து இருக்கேன். அப்ப இந்த படத்தை நான் சொல்லுவேன், இந்த சாமானியனுக்கு வந்து பேங்க்ல லோன் வாங்கலாமா வாங்க வேணாமா ஒருத்தன் யோசிச்சாலும் அது இந்த சாமானியன் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றால நான் பேசுறேன். அந்த வெற்றியும் சொன்ன மக்களாக இருக்கக்கூடிய ஒரு சாமானியன், இந்த மக்களையும் இந்த நாயகனையும் பிரிக்க முடியாது. அதனால எனக்கு பட்டாமே மக்கள் நாயகன் எல்லாரும் சொல்றாங்க. நீங்க இந்த படத்தை பார்த்து உங்க மனசுல ஆகா கடல்ல ஒரு பார்த்தீங்களா, அதுல மாட்டி மசாலா பார்த்தீங்களா, அது என்ன காரணம் மாட்டி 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 விடுற பூசாரி, அந்த பூசாரி தானே மாட்டி விடுவாரு. அவரை பார்த்துட்டீங்களா? இந்த அளவுக்கு நினைக்க வச்சிருவாரு. கொடுத்துட்டு சொன்னாங்க. இல்லை யாரும் அமையல, இது வந்துருச்சு. அடுத்த படம் அதாவது 98ல சீட்டு நான் கேட்கல, அம்மா அப்பா கொடுத்தாங்க. நாங்களும் இல்லைம்மா எதுக்குமா இல்லை இல்லை ஜெயிப்பீங்க. அப்ப 98ல சுத்தி வரும்போது அப்ப இது சேர்மா தொகுதி, சேர்மா தொகுதி இப்ப மாத்திக்காங்க, அம்பாசம் சொல்லிட்டாங்க. அன்னைக்கு வந்து மிகப்பெரிய அதுக்கு முதல் எலெக்ஷன்ல தனுஷ்கோட்டி ஆயிரத்தி 3 லட்சம் வாக்கு ஜெயிச்சார். அதையெல்லாம் மாத்தி 98ல கிட்டத்தட்ட 50,000 வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்து இந்த ராமராஜன் எம்பி ஆக்கிற பெருமை இந்த திருச்செந்தூர் தொகுதி பக்கம் உங்களுக்கு சாரம். அன்னைக்கு என்ன சந்தோஷப்பட்டனோ அதே மாதிரி இன்னைக்கு சாமானியம் படத்தை மிகப்பெரிய வெற்றியாக 100 நாள் ஆக்கி இருக்கு. அரசியல் நன்றி சொல்றது வேற, ஆனா ஒரு சினிமா படம் ஒரு தேட்டர்ல பார்த்ததுக்கு அந்த மக்களையும் அந்த ரசிகர்களையும் பார்த்து நன்றி சொன்ன ஒரே ஒரு ஆள் தலைவர் ராமராஜன் தவிர யாரும் இருக்க முடியாது. அந்த பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். அதாவது இன்னைக்கும் வர மேடமா, இன்னைக்கு ராமராஜன் எக்ஸ்எம்பி போறேன், ராம எக்ஸ்எம்பி, அதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். பார்த்தா ஒரே ஒரு சுற்றுக்கேன், அவனுக்கு காலம் சுட்டேன், அது சரியா இருந்தா டேரக்டர் நான் மாட்டேன்னு. அதை எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. ஆனா காமராஜன் படத்துக்கு போனா குடும்பத்தோட பார்க்கலாம். ஒரு ஆபீஸ்ல கொஞ்சம் சொல்றாரு, அண்ணே உன் படம்னா குடும்பத்தை பாட்டு வந்து உங்களுக்கு என்ன இதுதான், உங்களுக்கு என்ன பெரிய நம்பர் ஒன் பாட்டு வந்து மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு கேளு, ஒண்ணு மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு கேளு. இதுக்கு மேல பாடணும்னா கனகா கூட வரணும். கனகா இல்லாம நான் பாட முடியாது. விரைவிலே ஒரு நல்ல படத்தை தருவேன். இந்த படத்தை வெற்றி ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சந்தோஷப்படுறேன். இதை விட எனக்கு வாழ்க்கை என்ன வேணும்? இந்த தாய்மார்கள் அந்த உள்ள உள்ள பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷம், இந்த சந்தோஷம் எனக்கு போதும். அந்த நன்றியை நினைக்க மாட்டேன். அனைவருக்கும் கோடான நன்றி, நன்றி, நன்றி.
அது செட்டு தான் பாத்தேன். அதான் ஆளு. எல்லாம் ஆளு.